உலக கோப்பையை வென்ற கோ கோ இந்திய அணியில் இடம்பெற்ற கோவை வீரருக்கு உற்சாக வரவேற்பு. கோ கோ உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்று அசத்தி கோவை திரும்பிய வீரர் சுப்பிரமணிக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அண்மையில் ஆண்களுக்கான கோ கோ இறுதிப் போட்டியில் இந்தியா நேபாளம் அணிகள் மோதின. அபாரமாக ஆடிய பிரதீக் கிரண் தலைமையிலான இந்திய அணி ஐம்பத்தி நாலுக்கு முப்பத்தி ஆறு என்ற கணக்கில் பதினெட்டு புள்ளி வித்தியாசத்தில் வெற்றி பெற்று உலக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இந்த அணியில் கோவையை சேர்ந்த சுப்பிரமணியை இடம்பெற்று சிறந்த அட்டாக்கர் விருதும் பெற்றார். இந்நிலையில் கோவை திரும்பிய சுப்பிரமணிக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. சிறு வயது முதலே சிங்காநல்லூர் என் ஜி ராமசாமி நினைவு ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் பயிற்சி பெற்று மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான கோ கோ போட்டியில் கலந்து கொண்டு விளையாடி உள்ள மாணவர் சுப்பிரமணி தற்போது உலக கோப்பை வென்ற இந்திய அணியில் இடம் பிடித்து கோவைக்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்நிலையில் கோவை வந்த சுப்பிரமணிக்கு விமான நிலையத்தில் தியாகி என் ஜி ராமசாமி நினைவு விளையாட்டுக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் தலைவர் அமிர்தராஜ், துணைத் தலைவர்கள் சிவசங்கர், கண்ணப்பன், செயலர் விஜயகுமார், பொருளாளர் அசோக்குமார் மற்றும் குழு போட்டி பொறுப்பாளர் பத்மநாபன் ஆகியோர் சால்வை அணிவித்தும் பூச்செண்டுகளை வழங்கி தங்களது பாராட்டுகளை தெரிவித்தனர். கோ கோ உலகக்கோப்பையை முதல் முறையாக வென்ற இந்திய அணியில் கோவையை சேர்ந்த சுப்பிரமணி இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது.
சுப்பிரமணி. நான் வந்து ஃபஸ்ட்டு கோகோ வேர்ல்டு கப் வந்து இந்தியாவில் நடந்துச்சு.
இந்தியாவில் ஃபர்ஸ்ட்
அது வந்து டெல்லியில் நடந்துச்சு. அதில் நாங்கள் வந்து விளாண்டு நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம்.
ஆறு கான்டினென்ட், இருபத்தி நாலு
ஆறு கான்டினென்ட், இருபத்தி நாலு கண்ட்ரி வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. இந்த போட்டி வந்து பதிமூணுலேருந்து பத்தொம்போது ஜனவரிக்கு டெல்லியில் நடந்துச்சு.
ஆறு லீக் மேட்ச் ஆடணும்.
சிக்ஸ்த்துலேருந்தே கொக்கோ விளாண்டுருக்கேன். நான் கொக்கோ ஜாயின் பண்ண காரணம் எங்கள் அண்ணன் தான். நான் வந்து டிஎன்ஜிஆர் மெமோரியல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் வந்து படித்தேன். அங்கே தான் வந்து கொக்கோ ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே வந்து எனக்கு பிடி சாராக இருந்தது அசோக் அசோக் குமார் சார். அப்புறம் வந்து ரெகுலராக அங்கே விளாண்டு விளாண்டு எயித்தில் வந்து எஸ்ஜிஎஃப்ஐ போனேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கூல் லெவல்லலாம் விளாண்டு காலேஜ் வந்து யூஜி பிஎஸ்சியில் படித்தேன். பிஜி வந்து இப்போ கேஜியில் பண்ணிகிட்ருக்கேன். கே ஹையர் செகண்டரி வந்து சரோஜனாவில் படித்தேன்.
ஹையர் செகண்டரி சர்வஜன்.
அப்புறம் கேஜி காலேஜில் வந்து எனக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க. Principal ma'am Ratnamala ma'am, P T sir Arjun sir, Suresh sir and P T ma'am, அப்புறம் சிஇஓ சார் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அது போக எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தான் வந்து எல்லாமே எப்படி சொல்கிறதுனா, நான் ஃபஸ்ட்லேருந்தே வந்து எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் தான் இருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து காலேஜ் இப்போ வரைக்குமே நான் எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவங்க வந்து அவங்க பண்ணுற சப்போர்ட் வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஓகே. இருந்தாலும் எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து ரொம்ப பெருசாக பார்க்கணும் சார். அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கொக்கோ அசோசியேஷன் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நெல்சன் சார்னு ஒரு சார் இருக்காங்க, அவர் தான் எங்கள் செக்ரட்டரி, தமிழ்நாடு செக் ஜென்ரல் செக்ரட்டரி. அவர் வந்து ஃபுல் சப்போர்ட். அவர் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பிளேயர்ஸ் வந்து வெளியே வந்தோம். நானே, சந்துரு, இவனும் ஏஷியன் விளாண்டுருக்கான், அவனும் எல்லாருமே வந்து எப்படி சொன்னால் பிளேயர்ஸ் வந்து டெவலப் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவர் வந்த பீரியட்லேருந்து தான் நிறைய பிளேயர்ஸ் வந்து டெவலப் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சிஎம்க்கும் அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். கோயம்புத்தூர் எஸ்டிஏடி அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் தமிழ்நாடு எஸ்டிஏடி எல்லாத்துக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஆ கண்டிப்பாக என்ன சொல்லணும்னா ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண் ஹார்ட் ஒர்க்கு டெடிகேஷன் இது இருந்தாலே போதும். நான் கொக்கோ எனக்கு தெரிஞ்சு கொக்கோவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதனால் வந்து நல்லா விளாடணும், கண்டினியூவாக விளாண்டுட்டே இருந்தாலே போதும். கண்ணு ஆ சிஎம் ட்ராஃபியில் வந்து கொக்கோ ஆட் பண்ணாங்க. இத்தனை நாள் வந்து இத்தனை வருஷத்தில் கொக்கோ கிடையாது, இந்த வருஷம் தான் கொக்கோ ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயரில் வந்து ஓப்பன் அதெல்லாம் வந்து அப்புறம் காலேஜ் ஓப்பன் எல்லாமே ஆட் பண்ணுறாங்க. ஸோ வந்து கேஷ் அவார்டு இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. கொக்கோ வந்து நல்லாவே டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்களும் நல்லா விளாட ஆரம்பிச்சாங்கன்னா நல்லாவே கொக்கோ டெவலப்.